வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி நம்ம இந்த மணத்தக்காளி கீரையை அறுவடை செஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு குணமாக்கும், அல்சருக்கு ரொம்ப நல்லது, நம்ம உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். இது நம்ம மாதத்துக்கு ஒரு இடாச்சும் அட்லீஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நிறைய பூ வச்சுருக்கு, காயும் இருக்குது. நம்ம அப்படியே தான் சமைக்க போகிறோம். பூ காய் எல்லாத்தையும் சேர்த்து தான் சமைக்க போகிறோம் நம்ம. இதுலேருந்து நிறைய வெடித்து பக்கத்தில் பக்கத்தில் வளர்ந்துருக்கு. இது வந்து நான் ஒரு பக்கெட்டில் வச்சுருக்கேன், ஒரு தண்ணி கேன் பக்கெட்டில் தான். இது பாருங்கள், அதுலேருந்து விதை வந்து இங்கே விழுந்து இங்கே முளைச்சிருக்கு. இது ஒரு செடி, இது ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் பறித்து நம்ம கடைஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உடல் சூட்டையும் நல்லா குறைக்கும், உஷ்ணத்தை குறைக்கும் நல்லா. இது ஹீட் பாடி இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவை கூட எடுத்துக்கலாம். இந்த பழத்தை கூட நம்ம பழுத்துச்சுன்னா கருப்பு கலரில் வரும். இதை நம்ம பழத்தை கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த பழமும். இதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். கட் பண்ணி விட்டுட்டு அதுவுமே ஓரமாக பாருங்கள், ஓரமாக வச்சுருக்கேன், நல்லா கொஞ்சம் செமி ஷேடான பிளேஸில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் நல்லா அதே மாதிரி நல்லா துளுத்து வந்துடும். இருபது முப்பது நாளைக்கு ஒரு மாதம் கரெக்டாக ஒரு மாதத்துல பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்துடும். ஏற்கனவே நான் எ- எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் இப்போது கட் பண்ணி வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா குடல் புண்ணு ஆட்டுறதுல ரொம்ப ஒரு அருமருந்தாக செயலாற்றுறது இந்த மணத்தக்காளி கீரை. இதை நீங்கள் பருப்பு போட்டு கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை அறுவடை செஞ்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி இந்த கீரையெல்லாம் ஆஞ்சிக்கிட்டு கூட நம்ம இந்த ஸ்டெம்மை மறுபடியும் ஊனி வச்சோம்னா அதுவுமே நல்லா துளுத்து வரும். அது மாதிரி நீங்கள் கூட அந்த மாதிரி செய்யலாம். நிறைய தழைங்க நமக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். ரொம்ப சூடாயிடுச்சுன்னா அங்கங்கே ஓடாதீங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த மணத்தக்காளி கீரையை எடுத்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டாலே போதும், உடல் சூட்டை நல்லா குறைச்சிரும். கழனிங்கள்லாம் இந்த வேலி ஓரங்கள்லாம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இப்போல்லாம் நம்ம அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்றதா இருக்குது. நம்மக்கிட்ட இந்த செடி இல்லையா, ரோட்டு ஓரங்களில் கூட வேலி ஓரம் இருக்குது. அசிங்கப்படாமல் போய் கட் பண்ணி எடுத்துன்னு போய் சமைச்சு சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.